Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் குழந்தைங்களுக்கான உர மருந்து வீட்டிலேயே எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். இந்த உர மருந்து குழந்தைங்களுக்கு ஒரு 5 வயசு வரைக்குமே கொடுக்கலாம். இது கொடுக்கறதுனால அவங்களுக்கு சளி தொந்தரவும் டைஜஸ்டிவ் ப்ராப்ளம் எதுவுமே வராது. இப்போ இது செய்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாமா? இதுக்கு தேவையான பொருட்கள் கடுக்காய், ஜாதிக்காய், மாசிக்காய், பால் பெருங்காயம், சுக்கு, அக்ரஹாரம், சித்திரத்தை, பேர் சொல்லாதது. இது எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரு விளக்கில் வச்சு நல்லா வாட்டி எடுத்துக்கணும். இப்போ நம்ம வாட்டி வச்சதை ஒரு உரக்கல்லில் தாய்ப்பால்லையோ இல்லை சுடு தண்ணீர்லையோ கலந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.